Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to dhana's Fusion. நம்ம இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டில் ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப நல்லா டேஸ்டியாக நல்லா இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஐஸ்கிரீம் செய்கிறதுக்காக 1 லிட்டர் பால் நான் எடுத்திருக்கேன். அதாவது ஃபுல் க்ரீம் உள்ள பாலை வாங்கி செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது பால் வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 1 லிட்டர் அளவு பால் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது பால் வந்து நல்லா காய்ச்சலாங்க. இந்த பால் வந்து நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பால் பாருங்கள் நல்லா கொதித்து வந்திருக்குது. இப்போ இதிலிருந்து ஒரு 2 கரண்டி பால் வந்து ஒரு கப்பில் தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த பால் வந்து நல்லா ஆறட்டும். எடுத்து வச்ச பால் அது ஆறுனதுக்கப்புறம் நம்ம அது கூட என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பாலை எடுத்து தனியாக ஒரு பக்கம் வச்சுருங்க ஃபேன் கடியில். இது நல்லா ஆறட்டும். இப்போ மறுபடியும் நம்ம வந்து இந்த பால் வந்து இன்னும் நல்லா காய்ச்சணும். இந்த பால் வந்து இன்னும் பாதியாக ஆற அளவுக்கு நல்லா காய்ச்சிக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். கரண்டிலே நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதே மாதிரி பால் வந்து நல்லா கரண்டிலே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து அடியில் இருக்கிறதெல்லாம் எதுவும் ஒட்டாமல் நல்லா நல்லா வரும் பால் காய்ச்சி. இப்போ பாருங்கள், பால் வந்து பாதி அளவுக்கு நல்லா வந்திருக்குது. இந்த அளவுக்கு பால் காய்ச்சினா தான் ஐஸ்கிரீம் வந்து டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது கூட வந்து நம்ம ஒரு 150 கிராம் அளவு உள்ள சர்க்கரை வந்து நான் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சர்க்கரை தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்திக்கோங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும், அதனால் நான் இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ இந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு இது நல்லா கலந்து விடுங்க. நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போது இந்த பால் வந்து நல்லா சூடெல்லாம் இல்லாமல் நல்லா ஆயிடுச்சு. இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்திக்கோங்க. அடுத்ததாக 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திக்கோங்க. இதை சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த பால் வந்து இதுக்கு பால் காஞ்சிருச்சு இல்லைங்களா? இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற பாலையும் இப்போ இது கூட சேர்த்திருங்க.
இப்படி எல்லாத்தையும் சேர்த்திட்டு இப்போ வந்து நல்லா கலந்து விடுங்க. இது ஊற்றி செய்கிறப்ப வந்து பால் வந்து இன்னும் திக்காகும். அதனால் நல்லா கலந்து விடுங்க. கட்டியானாலும் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, கலந்து விடுங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் அடித்து தான் செய்ய போகிறோம். பாருங்கள், இப்போ நல்லா கெட்டியாயிருச்சு பால். இந்த அளவுக்கு திக்னஸ் ஆனதுக்கப்புறமா ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபேன் கடியில் வச்சுருங்க. இது வந்து நல்லா ஜில்லுன்னு நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறி வந்திருக்குது. இப்போது இது கூட வந்து கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் நான் சேர்த்திருக்கேன். பார்க்க கொஞ்சம் நல்லாவும் இருக்கும் அதனால். இப்போ இது கூட நம்ம சேர்த்ததுக்காக முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு கொஞ்சமாக எடுத்து நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் பிஸ்தா இன்னும் ஏதாச்சும் இருந்தால் கூட அதை சேர்த்திக்கோங்க, எல்லாம் நல்லா தான் இருக்கும். இதை இப்போ கட் பண்ணி வச்சதுக்கப்புறமா இப்போ இந்த பால் வந்து நல்லா இந்த மாதிரி கெட்டியாகி நல்லா சூடாறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இது கூட இப்போ வெண்ணிலா எசன்ஸு கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பு பாதியே எடுத்துகிட்டு அதில் பாதி மட்டும் இதில் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இதை வந்து நல்லா மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. நல்லா இது மாதிரி அடிச்சுக்கிட்டா தான் நல்லாயிருக்கும் ஐஸ்கிரீமுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்கணும். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் இதை போட்டுக்கோங்க. நம்ம அடிச்சிட்டு வந்ததை இது வந்து ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஒரு 8 மணி நேரம் இருக்கட்டும். 8 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். நான் நைட்டு செஞ்சேன், இப்போது காலையில் எடுத்து பார்க்குறேன். பாருங்கள், எவ்வளோ நல்லா ஐஸ்கிரீம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் சர்வ் பண்ணுறேன் நான். இப்போது சூப்பராக இப்போது வீட்லேயே நம்ம ஐஸ்கிரீம் செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.